நம்முடைய முதல் தேடலாக என்ன இருக்க வேண்டும்? நம்முடைய முதல் தேடலாக கல்வி இருந்தது, நம் முதல் தேடலாக பொருள் இருந்தது, நம் முதல் தேடலாக வாழ்வியல் வசதிகள் எல்லாம் இருந்தது. இனி நம்முடைய முதல் தேடல் நலம் ஆக மட்டுமே இருக்க வேண்டும். ஆரோக்கியம்தான் நம் அத்தனை பேரின் முதல் தேடலாக இனி இருந்தாக வேண்டும். தேடி தேடித்தான் எல்லாவற்றையும் பெற்றாக வேண்டும். பல விஷயங்களை கல்விக்காக எத்தனை தேடினோம், பொருளுக்காக எத்தனை விஷயங்கள் தேடினோம், நலத்திற்காக நம் தேடல் எப்படி இருக்கிறது, உண்மையில் நலத்திற்காக நாம் எதை தேடுகிறோம் என்று கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலேயே தேடுகிறோமா, இல்லை கேட்பதையெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோமா, இல்லை சொல்வதையெல்லாம் நாம் வந்து யாரோ ஒருவர் சொல்வதை, இல்லை ஊடகங்கள் முன்னால் வந்து நமக்கு சொல்வதை, என்றால் எதில் வெளிச்சம் அதிகமாக இருக்கிறதோ அந்த வெளிச்சம் காட்டக்கூடிய இடங்களில் விட்டில் பூச்சிகள் போவது போல நாம் போய் அதை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோமா, இல்லை அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோமா என்று பார்த்தோம்னா, உண்மையில் நலம் குறித்த தேடல் நம்மிடையே ரொம்ப குறைந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது. இப்பொழுது கோவிட் காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு கூடியிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக நாம் உண்மையில் நலத்திற்கான நம் மெனக்கெடல் அல்லது நலத்திற்கான நம் கரிசனங்கள் எந்த அளவில் இருந்தது என்று யோசித்து பார்க்கும்போது நிறைய நேரத்தில் வந்து நாம் சரியாக தேடவில்லை என்பது ரொம்ப ஊர்ஜிதமாக தெரிகிறது. என்ன வச்சு நான் யோசிச்சு பார்க்கிறேன், இதே மைதானத்தை நான் ஓடி இருக்கிறேன். அதாவது பாளையங்கோட்டையில் இந்த புதுப்பேட்டை தெருவில் இங்கே வசித்து கொண்டிருக்கும் பொழுது அப்பவும் இதே மாதிரி தான் கொஞ்சம் ஊட்டமாக கொழு கொழுன்னு இருந்தவ உடலை எடையை குறைக்கணும், போய் ரவுண்ட் அடி அப்படின்னு எங்கள் அப்பா விரட்டி விட்டு இதே கிரவுண்டில் இப்படி சுற்றி சுற்றி ஓடி இருக்கோம். ஆனால் ஓடிட்டு அப்படியே அந்த கார்னரில் இப்போ இருக்கான்னு தெரியல, தேவி டீ ஸ்டால்னு ஒன்று உண்டு, அங்கே போய் முட்டைகோஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு டீயை குடிச்சு போயிட்டு நானும் வெயிட்டை குறைச்சேன் அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு குண்டாவே உருண்டையாக தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இருப்பு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது இங்கே உட்கார்ந்து இருக்கும்போது தோணும். இப்படி தானே ஓடணும், இப்பெல்லாம் சீட்லாம் போட்டிருக்காங்க, முன்னாடி இதெல்லாம் கிடையாது. அப்படியே பெஞ்சில் உட்காந்து எவ்வளோ நேரம் கதை அடிச்சிருப்போம். இதே இடத்துல கதையடிச்சு கதையடிச்சு நம்ம உடலுக்கு ஓடுறதுக்காக வந்துட்டு ஓடாமல் உட்காந்து ஊர்க்கதை பேசிட்டு இருந்த நாட்கள் எத்தனையோ உண்டு அப்படிங்கிற நினைவுகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த வகையில நலத்திற்கான மெனக்கடல்களுக்கு நாம் நிறைய நேரங்களில் ஏமாற்றி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு, இல்லை என்றால் பல ஒரு குதூகலமான விஷயங்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டுதான் இருந்திருக்கவே ஒழிய உண்மையில் நாம் அதுக்கு மெனக்கெடவில்லை என்பதை சமீப காலத்திலான பல புள்ளி விவரங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இப்போ திட்டக்குழுவுக்கு நாங்கள் போனதுக்கு அப்புறம் நிறைய எண்களாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தை திட்டமிடும் பொழுதும் என்ன எண்ணிக்கையில் இருக்கிறது, நிர்வாகம் எப்படி பார்க்கும் அதை அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு புள்ளி விவரங்களாக பார்க்கும்பொழுது ஒவ்வொரு முறையும் நான் நெல்லை மாவட்டத்தை கொஞ்சம் எட்டி பார்ப்பேன். எல்லாத்துலேயும் அது ஒரு பொருளாதார இதாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஒவ்வொரு பார்க்கும்போது ஒரு நம்ம ஒரு சொந்த வீடு இல்லை, சொந்த ஊர், தாய்மடி, அப்போ அதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு எட்டி பார்ப்போம். நிறைய நேரங்களில் சில விஷயங்கள் இது ஏன் இங்கேயும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன மன குறை வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு என்எஃப்ஹெச்எஸ் அப்படின்னு ஒரு data, national family health survey அப்படிம்பாங்க. அந்த புள்ளி விவரங்களை வச்சு தான் எல்லா இடங்களையும் பல திட்டங்கள் அரசாங்கம் அந்த புள்ளி விவரத்தை வச்சு பண்ணுவாங்க. அந்த டேட்டா வச்சு பார்க்கும்போதும் நம்ம மாவட்டத்தில் என்ன இருக்குது, தருமபுரியில் எப்படி இருக்குது, சென்னையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப எளிய ஒரு விஷயம் அனீமியா, ரத்தொகை. மற்ற வியாதியெல்லாம் விட்டுறலாம், புற்றுநோய், ரத்த கொதிப்பு, சர்க்கரை, நிறைய விஷயம் பேசலாம். ஆனால் ரொம்ப அடிப்படையான ஒரு சாதாரண எளிய தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு ரத்த சோகை, இரும்பு சத்து குறைவினால் வரக்கூடிய ஒரு நோய், அனீமியா அப்படி சொல்றது. திரும்ப திரும்ப நாற்பது ஆண்டுகளாக எத்தனையோ விஷயங்களை அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கிறது, நாமும் நிறைய செய்து கொண்டே இருக்கோம். நிறைய இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குறாங்க, வயிற்றுக்குள்ள வந்து பூச்சி இல்லாமல் இருக்கு வெளியே போறதுக்கு பூச்சியை வெளியே தள்ளுவதற்கான மாத்திரைகள் கொடுக்குறாங்க. நம்ம நிறைய சத்து மாவு கஞ்சிகள், குழந்தைகளுக்கு வந்து சத்து மாவு கஞ்சிகள் இருந்தும் இன்றைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து ரத்த சோகையில் இருக்காங்க. நம்புவோமா? இங்க இருக்கிற ஒரு இரநூத்தி முந்நூறு பேர், இங்கே ஐநூறு பேர் உட்கார்ந்துருக்கோம்னா உறுதியா சொல்ல முடியுங்க ஒரு இரநூறு பேருக்கு வந்து ரத்த சோகை இருக்கிறது. ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா பதினொன்று, பதினொன்று புள்ளி அஞ்சு பெண்களுக்கும், ஆண்கள் ஒரு பன்னெண்டு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு இருக்கணும். அதனுடைய அளவு ரொம்ப குறைந்தபட்சம் அவ்வளோ இருக்கணும். ஆனால் பெருவாரியான நம்முடைய பெண்களில் எல்லாருக்கும் ஒன்பது, ஒன்பது புள்ளி அஞ்சு தான் ரத்த அனீமியாவுடைய இரும்பு சத்தினுடைய அளவு அந்த அளவுக்கு தான் இருக்கு. பார்ப்பதற்கு அது ஒன்றும் இல்லை. அது என்ன பண்ணுது, மைல்டு அனீமியா பற்றி கவலையப்பட வேண்டாம், மாடரேட் அனிமியா பற்றி கவலையப்பட வேண்டாம், சிவியர் அனிமியா தான் சிகிச்சைக்குள் வர வேண்டும் அப்படின்ற ஒரு மன விஷயம் வந்து மருத்துவர்களிடையும் சரி பொதுமக்களிடையும் சரி ரொம்ப ஆழமா இருந்து கொண்டு இருக்கிறது. நான் அதை கொஞ்சம் வேறு மாதிரி பார்க்கிறேன். ஒரு அனீமியா அப்படிங்கிறது ஒரு இரும்பு சத்து ஹீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரத்தத்துல எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற அளக்கிற ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன். நம்முடைய அந்த இரும்பு சத்து, அந்த இரும்பும் நம்ம ரத்தத்திற்கு ஒரு புரதமும் சேர்ந்து ரத்தத்துல இருக்கு. நம்ம சுவாசிக்கிற காத்தை அந்த இரும்பு சத்து தான் எடுத்துக்கொண்டு செல்கள் எல்லாம் எடுத்துட்டு போகுது. நவீன உடல் இயங்கிய சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பணுக்களோடு இருக்கக்கூடிய அந்த ஹீம், அதுவும் ரத்தத்தில் இருக்க புரதம் சேர்ந்த விஷயம்தான் நாம் சுவாசிக்கிற பிராணனை அத்தனை செல்களும் கொண்டு போகுது. ஒருவேளை ஒரு பதினொன்னரை பன்னெண்டு இருக்க வேண்டிய அந்த ஹீமோகுளோபின் ஒன்பது எட்டுன்னு இருந்ததுன்னா முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் குறைவாக தானே இருக்கு. அப்போ முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் நம் சுவாசிக்கிற காற்றில் ஆக்சிஜனை எடுத்து நம் உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரகத்திலேயோ கல்லீரலையோ மூளையிலேயோ இதயத்துக்கோ போக வேண்டிய பிராண முப்பது சதவீதம் குறைவாக தான் இருக்கும்.
அது உயிர் வாழ்வுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நம்முடைய இயக்கத்துக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நம்முடைய செயல்பாடுகளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய குட்டி குட்டி ரத்த நாளங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வகையில சிதைவடைந்து கொண்டுதான் இருக்கும். இப்ப ஐம்பத்தஞ்சு வயது அறுபது வயது ஆகும் பொழுதுதான் அதனுடைய அத்தனை வெளிப்பாடுகளும் ஒன்னொன்னா வந்து கொண்டிருக்கு. நிறைய பார்க்கிறோம், சர்க்கரை நோய் கூடிட்டு இருக்கு, ரத்த கொதிப்பு கூடிட்டு இருக்கு, பல காரணங்கள் நமக்கு தெரியும். நிறைய அரிசி உணவு சாப்பிடுறது, நிறைய இனிப்பு சாப்பிடுறது, நம்முடைய உடல் பயிற்சிகள் குறையிறது, நிறைய உப்பு சாப்பிட்டதுனால வரக்கூடிய இரத்த கொதிப்பு, தூக்கமின்மையினால் வரக்கூடிய இரத்த கொதிப்பு, உடல் உழைப்பு இல்லாதனால வரக்கூடிய இரத்த சர்க்கரை, இது இல்லாம நம்முடைய மன அழுத்தம், உடல் அழுத்தம், நம் மனதில் மகிழ்ச்சியின்மை, இதெல்லாம் சேர்த்து வரக்கூடிய நோய்களை பத்திலாம் தெரியும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி, இதெல்லாம் பின்னாடி நாற்பது வயதுக்கு மேல முப்பத்தஞ்சு வயதுக்கு மேல வச்சுக்கலாம். இதுக்கெல்லாம் முன்னாடி குட்டி பிள்ளையா ஒரு நாலு வயது ஐந்து வயதிலிருந்து நாம் இரும்புச்சத்தை குறைவாக வைத்திருப்பது இது எல்லாத்துக்கும் ஒரு முகாந்திரமாக அமைகிறது. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மற்ற வியாதியெல்லாம் பின்னாடி பார்ப்போம். முதல் விஷயமாக இன்றைக்கு நம்ம நினைக்க வேண்டிய விஷயம் வந்து இரும்பு சத்தை சரியா வச்சிருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாரும் இருக்கா? ஒரு பெரிய இந்த சோதனைக்கு பத்து ரொம்ப ஒரு மிக பத்து ரூபாய் இருபது ரூபாய் நீங்க அந்த சோதனையை தெரிந்து கொள்ளலாம். வெளியே அத்தனை அரசாங்க மருத்துவமனையிலும் இலவசமாக செய்து கொள்வார்கள். பள்ளியில் அத்தனை பள்ளிகள்லையும் குழந்தைகளுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற அளவை எடுத்து சொல்றாங்க. அப்போ ஆனால் அதை அலட்சியப்படுத்தக்கூடிய, அதை உதாசீனப்படுத்தக்கூடிய மனசு நம்ம கிட்ட இருக்கிறதுனால தான் இந்த சோகை பெருகி கொண்டே போகிறது. இளம் வயதுல பெருசா தெரியறது இல்லை, ஆனா ஒரு திருமணமாக கூடிய வயதுல குறிப்பா பெண்களுக்கு அந்த நேரத்துல ஒரு ரத்த சோகை இருக்கும்போது அப்பதான் தெரியவே வரும். போய் டாக்டர் என்னடா குழந்தை திருப்பு ரொம்ப தள்ளி போகுதே, இல்லை என்றால் மாதவிடாய் சீராக இல்லையே, மாதவிடாய் இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரு முறை மூன்று நாட்களோ நான்கு நாட்களோ இரத்தப்போக்கு இருக்க வேண்டிய அந்த பெண்ணுக்கு நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு அப்புறம் தான் இரத்தப்போக்கு வரும். ஒருவேளை அறுபது நாள் எழுபது நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதவிடாய் ஒரு மாதம் தொடர்ந்து அவர்களுக்கு இரத்தப்போக்கு இருந்து கொண்டே இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்தா இந்த இரத்த சோகையால் இந்த மாதவிடாய் கோளாறா, இல்லை என்றால் மாதவிடாய் கோளாறினால் இந்த இரத்த சோகை வந்துதான் ஒரு குழம்பக்கூடிய ஒரு சூழல்ல தான் அந்த பெண் வந்து தன்னுடைய இரும்பு சத்து எவ்வளவு குறைவு இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது. நண்பர்களே, நாம் ரொம்ப ரொம்ப அவசியமா முதலில் செய்ய வேண்டிய விஷயமாக என் மனதில் இன்றைக்கு படுது வந்து இந்த இரத்த சோகையை நாம் வந்து சிறு வயதில் இருந்தே சரியா இருக்கணும். அதுவும் குறிப்பா பெண்கள் எங்களுடைய ரத்தத்துல என்ன அனிமியா இருக்கு, என்ன அயன் லெவல் இருக்கு நம்ம அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து எனக்கு ஓ பாசிட்டிவா, ஏபி பாசிட்டிவா, ஏபி நெகட்டிவான்னு எல்லாருக்கும் தெரியும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய ரத்த அளவு எவ்வளவு இருக்குன்னு உங்க அவங்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரி, சற்று குறைவாக இருக்கிறது என்ன செய்யலாம்? கொஞ்சம் குறைவாக இருக்கு உடனே இரும்புச்சத்து மாத்திரை போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு மைல்டு அனிமியாவா இருக்கும், உணவிலேயே அதை சரி செய்து வரலாம்.